குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
Tamil சினிமாவின் முன்னணி நடிகையான samantha கடந்த 2017ஆம் ஆண்டு பிரபல தெலுங்கு நடிகர் நாகார்ஜுனாவின் மகனும் நடிகருமான நாக சைத்தன்யாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். நட்சத்திர ஜோடிகளாக வலம் வந்த இருவரும் தங்களுடைய திருமண வாழ்வில் ஏற்பட்ட சில மனக்கசப்புகளால் கடந்த 2021ஆம் ஆண்டில் விவாகரத்து செய்ய போவதாக அறிவித்தனர். இந்த சம்பவம் திரை உலகிலும் ரசிகர்களின் மத்தியிலும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் விவாகரத்துக்கான காரணம் குறித்து விளக்கமும் கொடுக்கப்படவில்லை. அவர்களின் பிரிவுக்கு யூகங்களாக பல காரணங்கள் சொல்லப்பட்டன. அதாவது samantha திருமணத்திற்கு பிறகு நடித்ததுதான் முக்கிய காரணம் என்று சிலர் கூறினார்கள். இன்னும் ஒரு தரப்பினரோ அதெல்லாம் இல்லை, சமந்தாவிற்கு வந்த மயோசிட்டிஸ் நோய்தான் இதற்கெல்லாம் காரணம் என்று சொன்னார்கள். மேலும் பிரிவுக்கு பிறகு நாகார்ஜுனா குடும்பம் கொடுத்த ஜீவனாம்சத்தை samantha தூக்கி எறிந்து விட்டார் என்றும் ஒரு தகவல் பரவியது. இதற்கிடையே சமந்தாவின் முன்னாள் கணவர் நாக சைத்தன்யா நடிகை சோபிதா துலிபாலாவை காதலித்து இரண்டாவது திருமணம் செய்து கொள்ளவிருக்கிறார். அவர்களின் திருமணம் டிசம்பர் 4ஆம் தேதி நடக்க உள்ளது. அதே நேரம் மயோசிட்டிஸ் நோய்க்கு சிகிச்சை எடுத்து மீண்டும் நடிக்க வந்திருக்கிறார் samantha. அந்த வகையில் கடைசியாக சிட்டாடல் ஹனிபன்னி வெப் சீரிஸ் நடித்திருந்தார். மேலும் சில படங்களில் அவர் நடிக்க கமிட் ஆகியிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் samantha சமீபத்திய பேட்டி ஒன்றில் தனது விவாகரத்து குறித்து உருக்கமாக பேசியிருக்கிறார். இது குறித்து அவர் பேசுகையில், எனக்கு விவாகரத்து ஆன சமயத்தில் பலரும் என்னை செகண்ட் ஹேண்ட், வாழ்க்கை வீணாக போய்விட்டது, சமந்தாவை யூஸ் செய்து விட்டார்கள் என்றெல்லாம் கமெண்ட் செய்தார்கள். ஒரு திருமணம் முறிந்தால் என்ன, எப்போதும் பெண்களை மட்டும் ஏன் குறை கூறுகிறீர்கள்? எனக்கு எதிராக பல பொய்கள் பரப்பப்பட்டுள்ளன. இப்படிப்பட்ட வார்த்தைகள் மனதை புண்படுத்தும் என்று அவர்கள் நினைக்கவில்லையா? நாம் என்ன செய்வது? இப்படிப்பட்ட சமூகத்தில் நாம் வாழ்கிறோம். அந்த சமயத்தில் நான் கொஞ்சம் டவுனாகத்தான் இருந்தேன். அதற்காக என்ன செய்ய முடியும்? ஒரு மூலையில் அமர்ந்து அழுது கொண்டா இருக்க முடியும்? சரி, நடந்தது நடந்து விட்டது. வாழ்க்கையில் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அதையும் நான் பழிவாங்குவதற்காக வாழ்ந்து கொண்டிருப்பதாக சிலர் நினைக்கிறார்கள். ஆனால் அது அர்த்தம் இல்லை. நான் எனது வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த கடினமான நேரத்தில் எனது குடும்பத்தினரும் நண்பர்களும் எனக்கு ஆதரவாக நின்றனர் என கண்ணீர் விட்டு கூறினார். தற்போது சமந்தாவின் இந்த பேச்சுக்கள் சோசியல் மீடியா உள்ளிட்ட வலைத்தளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.